படி.
சொல்லு. அ.
ஆ, படி.
ஆ. மிஸ் பார்த்து திட்ட போறாங்க உன்னை. அ.
ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்ருவேன் வீடியோவை. ஒரு அம்மா வீடியோ எடுத்துருக்குது, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்ருவேன்.
அ. பா, அடிச்சிடுவேன் நானா.
ஆ. ஆ சொல்லு.
உட்காரு.
இங்க பாரு. ஆ ஆ இ இ இ ஈ ஈ உ ஊ ஏ ஏ. Very good. ஐ ஓ ஓ ஔ ஓகே. ஆ, சரி, பார்க்கலாமாப்பா? ஆ அப்பா.
அப்பா.
அம்மா.
அம்மா.
அன்னம்.
அன்னம்.
அணில்.
அணில்.
ஆ ஆலமரம்.
ஆ. ஆலமரம்.
ஆந்தை.
ஆந்தை.
ஆடு.
ஆடு.
ஆமை.
ஆமை.
Very good. அடுத்தது இ.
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 இந்தியா.
இந்தியா.
இஞ்சி.
இஞ்சி.
இறகு.
இறகு.
இலை.
இலை.
ஈ.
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 உ.
ஈட்டி.
ஈட்டி.
ஈசன்.
ஈசன்.
ஈசல்.
ஈசல்.
Very good, super.
உ.
அப்புறமா வந்து ஊ போலாமா?
ஊ இருக்காது.
ஏன், அதெல்லாம் வராதா?
வராது.
செகண்ட் வருமா? Okay okay.
Animals சொல்லிட்டான்.
அனிமல்ஸ் பார்க்கலாமா?
அனிமல்ஸ். கத்தாதீங்க.
அனிமல்ஸ் பார்க்கலாமா?
அப்பா, அப்பா.
காய்கறி பார்க்கலாமா? இதெல்லாம் என்ன காய் இது?
தக்காளி.
Very good. இங்க வாங்க. என்ன காய்ப்பா இது?
தக்காளி.
நீ சொல்லுப்பா, என்னப்பா இது?
தக்காளி.
இது என்ன?
திரிக்காய். திரிக்காய்.
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்.
இது வெண்டைக்காய்.
வெண்டைக்காய்.
உருளைக்கிழங்கு.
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 வெங்காயம்.
வெங்காயம்.
பாகற்காய்.
பாகற்காய்.
கேரட்.
கேரட்.
மிளகாய்.
மிளகாய்.
தேங்காய்.
தேங்காய்.
முட்டைகோஸ்.
முட்டைகோஸ்.
Very good. அடுத்தது விலங்கு. விலங்கு பார்க்கலாமா?
ஒழுங்கா பாருப்பா.
காட்டு விலங்குகள்.
ஒழுங்கா காட்டு விலங்குகள்.
யானை.
யானை.
கரடி.
கரடி.
சிங்கம்.
சிங்கம்.
மான்.
மான்.
கங்காரு.
கங்காரு.
புலி.
புலி. புலி.
காண்டாமிருகம்.
காங்கா மிருகம் இல்ல, காண்டா மிருகம்.
காண்டாமிருகம்.
சிறுத்தை, குரங்கு, நரி.
சிறுத்தை. நரி.
இப்ப வீட்டு விலங்கு பார்க்கலாமா?
பூனை.
பூனை, பூனை.
பூனை.
மாடி வேற மாதிரி கேக்குது.
நாய். நாய்.
நாய், நாய்.
நாய். மாடு.
பசு. நான் வளர்க்குற நாய் தான் பசு.
பசு.
குதிரை,
குதிரை.
குதிரை, குதிரை சொல்லுங்க.
குதிரை. இது ஆறு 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 ஆறு.
ஆடு,
இது
எருது, முயல், கோழி.
எருது மாடு. முயல். கோழி.
ஓகேவா? சரி, இது என்னது?
சிங்கம்.
டேய், இது என்னது?
பூனை.
பூனை.
வீட்டுல.
பூனை. Very good. இது என்னது?
வளர்க்க பூனை. புலி.
இது என்னது?
இங்க பாரு, புலி.
இருடா, இது என்னது?
புலி. காலு காலு.
வெரி குட், சூப்பர். இது என்னது?
காட்டு பூனை.
டேய், நல்லா பாருடா, நாயிடா இது, காட்டு பூனையா?
நாய்டா.
இது என்னது?
ஆறு.
மானு.
மான்.
இது
முயல்.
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 இது கங்காரு.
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 ஓகே,
இது இருக்கிறத முதல்ல சொல்லிட்டு எது டிக்கு ரைட்டுலாம் சொல்லு.
இது காய். இது காய்ப்பா.
ஓகே,
இது மேல இருக்கிறத முதல்ல படிச்சு.
இது காய்.
மேக்ஸ்.
இது காய் காய் காய்.
அடுத்து மேக்ஸ்.
சரி.
அடுத்து மேக்ஸ்.
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்தது.
ஒரு பூத்தரி.
சொல்லுங்க. பூத்தது இல்லப்பா, பூத்தது.
நாங்க இந்த கேம் விளையாடுறோம்.
பூத்தரி. தூத்தா.
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்தது.
ஒரு பூ பூத்தது.
சொல்லு, மொத்தமா சொல்லலாம். ஒரு குடம்.
இரு இரு அப்பா, ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்தது அப்படின்னு சொல்லு.
தூத்தா.
எழுந்து உக்காரு போகா.
ஒண்ணுன்னா ஏழு ஏழு ஏழு.
ஏந்திருப்பா, படிக்கும் போது படுக்கக்கூடாது.
ஆ சொல்லு.
ஒரு குடம்
ஒரு குடம் தண்ணி ஊத்தி
தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்தது.
ஒரு
இரண்டு குடம் தண்ணி ஊத்தி இரண்டு பூ பூத்தது.
ஏய்.
இரண்டு பூ பூத்தது.
மூன்று குடம் தண்ணீர் ஊத்தி
மூன்று குடம் தண்ணி ஊத்தி
மூன்று பூ பூத்தது.
மூன்றே பூ பூத்தது.
நான்கு குடம் தண்ணி ஊத்தி.
தண்ணி ஊத்தி நாலே பூ பூத்தது.
ஒழுங்கா உட்காரு, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அடிக்காத தம்பிய, ஸ்கூல்லேயே அடிக்கக்கூடாது.
போதுமா? அடிக்கல.
ஆமா, ஸ்கூல்லேயே அடிக்கக்கூடாது, ரூல்ஸ் அது. டேய், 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 படிக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, படிங்க. சரி, அடுத்தது கதை சொல்லலாமா?
கதை சொல்லு. எனக்கு தெரியும் இந்த கதை. சொல்லிட்டா?
ஒரு எருது வந்து 4 எருது மேய்ஞ்சிட்டு இருந்ததா, 4 மாடு மேய்ஞ்சிட்டு இருந்ததாம்.
அந்த நாளும் நல்லா அப்படியே வராது.
அப்போ வந்து ஒரு சிங்கம் வந்துச்சான்.
அந்த கதையே வேற, நீ வேற சொல்ற. நாலு எருது நல்லா ஃப்ரெண்ட்ஸா இருந்துதான். அந்த ஃப்ரெண்ட்ஸு ஒரு நாள் அந்த சிங்கம் சாப்பிடலாம்னு நினைச்சுதான்.
ஹாய் குட்டீஸை ஒரு சாங் பாட சொல்லுங்க. So cute.
Thank you.
நல்லா பாரதியார் கவிதை சொல்லி கொடுங்க பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Mother Ragi Palo.
okay Okay, பாட்டு பாடுங்கப்பா, வாங்கப்பா பாட்டு பாடலாமா?
Bag.
இதோ பாட்டு.
பாட்டு பாடலாமா?
உக்காரு போ.
LMLP இல்லடா, LMNOP.
L M N O P.
சரி, பாட்டு பாடு. ஏபிசிடி பாட்டு பாடுங்க.
A B C D E F G H I J K L M N O P.
C E F G H I J K
Q R S T U V W X Y Z.
R S U V W X Y Z. அப்பா இப்படி பாட மாட்டோம், நாங்க வித்தியாசமா பாடுவோம். A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X.
சரி வாங்க, பாட்டு பாடலாம், வாங்க உட்காருங்க. உட்காருங்க, பாட்டு பாடலாம். உட்காரு உட்காரு, எல்லாம் பாக்குறாங்க, எல்லாம் பாக்குறாங்க, ஆயக்கூடாது, எல்லாம் பாக்குறாங்க. ஐயோ, அது போடு. நல்ல பிள்ளையா இருக்கணும், சமத்து பிள்ளையா இருக்கணும், அவனை அடிக்க கூடாது, ஓகேவா? அவனை அடிச்சா காதை பிடிச்சி திரும்பி விட்டுருவேன், ஓகேவா? நல்ல பிள்ளையா அமைதியா இருக்கணும், சரியா? ஓகேவா? அடிக்க கூடாது அண்ணா. சொல்லு. நிலா நிலா ஓடிவா,
நிலா நிலா ஓடி வா.
நிலா நிலா ஓடி வா, ஓடி வா.
நில்லாமல்
நிலா.
நீயா குழந்தா?
நான் சொல்றேன்ப்பா.
நீ ஒண்ணு வேணாம், இல்லை நீ சொல்லி கொடுங்க, சொல்லிக் கொடுங்க.
அப்பா தான்.
சொல்லு
A B C D E F G
நிலா நிலா ஓடி வா. சொன்னா யாருக்கும்
சொல்லு.
H I J K L M N
நிலா நிலா ஓடி வா.
உட்காரு
O
அப்ப அமைதியா இரு. ஏய் வாடா, டேய், இப்படி வாடா, உட்கார. வரமாட்டியா?
சரி, மிஸ்ஸுக்கு அனுப்பு. அதை மிஸ்ஸுக்கு எடுத்து அனுப்பு.
நீங்க எல்லாம் சொல்றதை கேட்டீங்கன்னா அப்பா பால் தருவேன், பால் வச்சுக்கிறேன், சாப்பிட்ட உடனே பால் தருவேன்.
நிலா நிலா ஓடி வா, கலாக்களி காக்கி
பாருங்களா? நிலா நிலா ஓடிவா.
ஓடி வா,
அப்பா சொல்ற மாதிரி பாடுங்க. நிலா நிலா ஓடிவா,
நிலா ஓடி வா, நிலா நிலா ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, நிலா ஓடி வா, ஏறி வா, மலை மேலே ஏறி வா, கொண்டு வா, மலை மேலே கொண்டு வா, மல்லிகைப்பூ கொண்டு வா, மல்லி கொண்டு வா,
நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா, மல்லிகைப்பூ கொண்டு வா. நீ சொல்லு. வட்ட வட்ட நிலவே,
வட்ட வட்ட
பாய்.
வண்ண முகில் நிலவே,
மங்கமுகி நிலாவே,
வட்டம் போல பறந்து வா,
பத்த போல பந்து வா,
பம்பரம் போல் சுற்றி வா, பம்பரம் போல் சுற்றி வா.
சுத்தி வா, மாமல போல் சுத்தி வா.
மறுபடியும் பாடலாமா?
அப்பா, இன்னைக்கு நிலா சோசா.
நிலா நிலா ஓடி வா,
நிலா நிலா
நில்லாமல் ஓடி வா. பாட. அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸ்கூல்ல அப்படிலாம் பண்ண அடிப்பாங்க. அருமை நண்பரே, அவர்களுக்கு தெரிந்தவற்றை மறுபடியும் சொல்ல சொல்லி கேளுங்கள். அது அவர்களுக்கு மேலும் படிக்க தூண்டும். ஓகே ஓகே, நன்றி நன்றி. கத்தக்கூடாதுப்பா, கத்தக்கூடாது. அமைதி அமைதி அமைதி.
இந்தா, நான் அடிக்கிறேன்டா. அப்பா, நான் அடிக்க மாட்டேன்டா.
நிலா நிலா ஓடி வா,
ஒழுங்கா உட்காரு.
நில்லாமல் ஓடி வா. இங்க வா, உட்காருங்க, உட்காரு. நில்லாமல் ஓடி வா. உனக்கு மட்டும் அப்பா சாக்லேட் தரேன்னா அவன் சொல்றது கேட்க மாட்டான். நீ உட்காரு, நீ சொல்லு.
நிலா நிலா ஓடிவா,
நிலா நிலா ஓடி வா.
களி களி காவி.
அங்கேயே உட்காரு. இந்த மாதிரி சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது. உட்காரு உட்காரு, சாக்லேட் தரேன், சாக்லேட் தரேன், உட்காரு.
கிட்ட கிட்ட உட்கார வைங்க.
அப்பா, லோட் ஆயிடுச்சு.
அது இருக்கட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். நிலா நிலா ஓடி வா,
நிலா நிலா ஓடிவா, மல்லி கப்பு கொண்டு வா,
நில்லாமல் ஓடி வா.
ஏய், சொல்லு.
மல்லி கப்பு கொண்டு வா,
சொல்ற மாதிரி சொல்லு. நில்லாமல் ஓடி வா.
நில்லாமல் ஓடிவா, கொண்டு வா,
நீ சொல்லு. நிலா நிலா ஓடி வா,
ஓடிவா, நிலா நிலா ஓடிவா,
நில்லாமல்.
ஓடிவா,
சரி, நில்லாமல் ஓடி வா,
நில்லாமல் ஓடிவா,
நில்லாமல் ஓடி வா,
நில்லாமல் ஓடிவா,
கத்தாத.
நில்லாமல் ஓடி வா.
நில்லாமல் ஓடிவா,
நான் சொல்றத சொல்றேன். திருப்பி திருப்பி நிலா நிலா ஓடி வா, நிலா நிலா ஓடி வா. எப்படி என்ன சரவணா இது? என்ன கொடுமை சரவணா இது?
இங்கிட்டா நான் சொல்லிட்டேன். எப்படி ஒழுங்கா சொல்லனா?
ஏய்.
கத்தாத.
நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, நில்லாமல் ஓடி வா,
இப்ப அடுத்தது நீ வாங்குவ, ஒழுங்கா சொல்லு.
நிலா ஓடிவா,
நில்லாமல் ஓடி வா,
நில்லாமல் ஓடி வா.
நில்லாமல் மலை மீது ஏறி வா,
ஆ
மலை மேல ஏறிவா,
ஆ சரி.
கொண்டு வா.
மலை.
வட்ட வட்ட நிலவே.
வட்ட வட்ட நிலவை.
வண்ண முகில் நிலவே.
நல்ல நிலவை.
சொல்லணும். வண்ண முகில்
வண்ணமுகி.
வெண்ணை
நிலவே.
நிலவை.
நிலவே இல்லை, அது பூவே. இதான் நாலாம் கிளாஸ் படிக்கிறான். காட்டுங்க, மூஞ்ச காட்டுங்க கேமரா. நாலாம் கிளாஸ் படிக்கிறான் அவன். தமிழே தகராறாகுது.
அப்பா
பூ மாறு ஒழுங்கா சொல்லி கொடு.
நீ போ, அங்க போனாதான் தெரியுது.
ஓட்டான் ஓட்டான், இன்சைட் ஓட்டான்.
போங்க, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போங்க.
வாங்க, இப்படி வாங்க, உட்காருங்க, வாங்க, இந்த பக்கம் வாங்க.
அடி விழும். உட்காரு. என்னையா அடி
தெரியுது.
யாரெல்லாம் ஒழுங்கா படிக்கிறாங்களோ அவங்களுக்கு சாக்லேட்டு.
போ, பேரருளாக்க போ.
நான் எடுத்து காமிக்கிறேன் சாக்லேட், இப்ப எடுத்து காமிப்பேன்.
சாக்லேட் நான் ஒரு இடத்துல வச்சுக்கிறேன், அது எடுத்து வந்து தருவேன். சாப்பிட்டுன்னு சொல்றத வாங்க.
நான் நேற்று காமிச்சல ஊருக்கு போகும்போது அந்த சாக்லேட் எடுத்து தருவேன். அங்க வெளில அப்பா வாங்கிச்சுல, நம்ம டீ குடி.
நிலா நிலா ஓடி வா.
ஓடி வா. ஹலோ குலா கோ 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 கோ.
ஒழுங்கா சொல்லு. நான் சொல். நீ எதுக்கு அடிக்கிற?
உண்மையிலேயே அந்த டீச்சரை பாராட்டினங்க, பாராட்டினோம். இந்த ரெண்டு வாளுங்களும் இப்படி பண்ணுதுன்னா அங்க 50 வாளுங்க இருக்குது,
ஏய், தூக்கி அடிக்கிறான்.
50 வாளுங்க இருக்குது. 50 வாழை மேய்க்குதாங்க பாரு, அவங்க பாராட்டணும். இப்படி வா, உட்காரு.
50 இல்ல, அங்க 42 இருக்கு.
சரி வா, இப்படி வா.
எங்க கிளாஸ்ல அப்பா அப்பா எங்க கிளாஸ்ல ஸ்ட்ரென்த் அதிகமாகுது.
ஸ்கூலெல்லாம் அமைதியாக தான் இருப்பானுங்க போல, இங்கே தான் சேட்டை பண்ணுறானுங்க. இப்படி வா, ஒழுங்கா உட்காரு, ஒழுங்கா உட்காரு.
எங்க கிளாஸ்ல ஸ்ட்ரென்த் அதிகமாகுது.
இருந்துட்டு போகுதா, நீ போ. நீ நாலாம் கிளாஸ் படிக்கிற, நீ ஒன்றும் படிக்க தெரியல ஒன்றும்.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறிவா.
அப்புறம் அப்புறம் என்ன படி படி.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறிவா, மல்லிகப்பூ கொண்டு வா.
லாக்கா லாக்கா.
ம்
வட்ட வட்ட நிலவே, வண்ண
ஆ
பல்லா பல்லா பல்லா.
முகில் பூவே,
ஆ
பட்டம் மாறி பறந்து வா,
நல்லா பாருங்க, பட்டம் மாதிரியா இருக்கீங்க? பட்டம் போலேன்னு இருக்கா, பட்டம் மாறி இருக்கா?
பட்டம் போலே பறந்து வா.
பட்டம்.
ஆ பாருங்க.
பல்லா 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 பண்டுவா பலா பலா
ஏய்
அப்புறம்
பண்டுவா. மூக்கு கொண்டு வா, மூக்கு கொண்டு வா.
பம்.
பம்பரம் போல சுத்தி வா, சுத்தி வா, சுத்தி வான்னு சொல்லு, சுத்தி வா.
ஏய் தூத்தா தூத்தா இங்க தூத்தா
பேட் வேர்ட்ஸ் பேசுறேன்.
ஃபஸ்ட்டா
பா, அங்க பாரு. பேட் வேர்ட்ஸ் பேசுறேன்,
வாங்க வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
தூத்தா இங்க.
பேட் வேர்ட்ஸ் பேசுறேன்.
அப்படிலாம் பேசக்கூடாது, அப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு.
அப்பா அப்பா அடிக்கிட்டா இந்தா அடி
அப்படிலாம் பேசக்கூடாது, அப்படிலாம் பேசக்கூடாது. வாங்க, வரீங்களா இல்லையா? இப்படி வாங்க, ஏத்து வாங்க,
அடி கன்ஃபார்ம் இன்னைக்கு விழும்.
ஏத்து வாங்க. நிலா நிலா ஓடி வா,
ஓடி வா நிலா நிலா ஓடி வா
நிலா நிலா ஓடி வா.
நில்லாமல் ஓடி வா. சொல்லுங்க சொல்லுங்க.
நிலா.
நில்லாமல் ஓடி வா.
படிப்பா, அப்புறம் விளையாடலாம். படிப்பா, 2 நாளா வேலைக்கு தானேங்கிறா, படி. ஏய் நீ வாடா, நீ வாடா, செல்ல பிள்ளை, என் சமத்து பிள்ளை, என் பட்டு பிள்ளை, என் சின்ன பிள்ளை, என் குஞ்சு பிள்ளை, வா ஏந்து வா. என் சின்ன பிள்ளை, என் தேடு பிள்ளை, படி வா.
ஐயோ.
படிச்சாதான்பா பெரிய ஆள் ஆக முடியும். ஐயோ, ஐயோ, ஐயோ.
வண்ண
எப்படா ஒன் மோர் ரிப்பீட்டு. படிக்க மாட்டேறானுங்க.
வண்ண வண்ண நிலவே
அது தவறு.
சரி, அப்படி போங்கடா.
இங்க வாடா வாடா வாடி என் செல்லமே, வாடி என் செல்லமே, அடி வாங்க போறடி என் செல்லமே, வா இங்க இருந்து உட்காரு வா.
ம், மூச்சு விடாத.
எங்கும் இருக்கும் ஆண்டவனே, எம்மை காக்கும் இறைவனே, அம்மா அப்பா ஆனவனே, அன்பு உள்ளம் கொண்டவனே, நன்றாய் உலகில் நான் வாழ நல்ல கல்வி தந்திடுவாய், உத்தமனாக நான் வாழ இறைவாணியும் அருள் புரிவாய்
யார்கிட்ட சொல்ற?
அப்படின்னு ஒரு பாட்டு. எங்க நீங்க பாடுங்க. பாட்டு பாடுங்க. எங்கும் இருக்கும் ஆண்டவனே, எங்கும் இருக்கும் ஆண்டவனே. மூக்கு மூக்கு.
படிக்க மாட்டாங்க.
ஏமா இங்க பாரு, அவன் இவனுக்கு 30,000, அவனுக்கு 30,000. சுவாகா.
எனக்கு 40,000.
இவனுக்கு ஒரு 40,000, 1,00,000 ரூபா சுவாகா. முடிஞ்சு போச்சு. தண்டம் உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது.
சுவாகனா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஆற்றில் விழுந்த எறும்பு உயிருக்கு போராடியது. உதவ நினைத்த புறா ஒரு இலையை நீரில் போட்டது. இலையை பிடித்து எறும்பு ஏறி உயிர் தப்பியது. புறாவை கொல்ல வேடன் அம்பால் குறிவைத்தான். அதை பார்த்த எறும்பு வேடன் காலை கடித்தது. வேடன் வைத்த குறி தப்பியது. புறாவும் எறும்பும் உயிர் தப்பின.
நீ பசங்களுக்கு பாடம் சொல்லி தரியா, நீ படிக்கிறியா?
என்ன பண்றது? இதுங்க எங்க படிக்குது? நானாவது படிச்சு நான் பெரிய ஆள் ஆகிட்டேன்.
எத்தன வயசுல?
நீ ஏற்கனவே பெரிய ஆள் ஆயிட்ட.
ம்.
பச்சி பச்சி நான் பெரிய ஆயிடுச்சு.
ஓகேவா? படிக்கலாமா?
நிலா நிலா.
ஒரே ஒரு பாட்டு மட்டும் பத்துடா, படிக்கடாமா.
பெல்லா பெல்லா பெல்லா
அப்பா முதல்ல இத சொல்லிட்டு அதுக்கப்புறம்
இருடா, நான் முதல்ல இருந்து வரேன்டா.
மூக்கு எட்டவா மூக்கு
A for apple, B for ball, C for cat,
மூக்கு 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 மூக்கு
D for dog.
மூக்கு மூக்கு.
6 லட்சம் ரூபாய். சோகம்.
மா சொல்லலாமா?
ம். ம்.
For apple, B for ball.
ஏய், கீச்சிட போற புக்கா.
கீழே வந்து
A for apple, A for ant, A for
A for apple,
A for apple,
B for bus,
B for
ball, A for apple, double.
B for bell.
A for apple, A for ant.
bell.
அந்த மாதிரி இங்க கீழே இருக்குல்ல, அதே சேர்த்து படி.
இதை மட்டும் நல்லா படி. நீ படிக்க வேண்டியதை படிக்காத. எல்கேஜி இப்போதான் வா, நாலாவதுலேருந்து ரிவர்ஸில் வரியா? மாநாடா
போட்டு நசிக்கிறாங்கால.
ஆரம்பிச்சிட்டாடா. All India radio. ஒரு அடிதான் அடிச்சான், எதுக்கு அடிச்சீங்க அடியா? ஆ?
தலைவலிக்கு கண்ணாடியே போட்டுக்கிச்சு. அம்மா.